Vallal media நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நம்ம பண்ணக்கூடிய காணொலிகள்லாம் நம்மளுடைய நண்பர்கள், அதாவது தொடர்பாளர்கள் எல்லாருமே வந்து கீழே பின்தொடர்பாளர் கீழே வந்து போட்டிருக்க கமெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேடன் அப்படிங்கிற ஒரு ரேப்பர், அதாவது hirandas murali அப்படின்னு அழைக்கப்படுற வேடன் அப்படின்ற கேரளாவை சேர்ந்த ரேப்பர், அவரை பத்தி வந்து பேசுங்க, அவரோட இஷ்யூ நிறைய போயிட்டு இருக்கு, பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு இந்த காணொலி கீழே மட்டும் இல்லாமல் பர்சனல் அக்கௌண்ட் கூட நிறைய வந்து பாத்தீங்கன்னா டிஎம்ல அனுப்பியிருந்தீங்க. ஸோ அதை குறித்து வந்து பாரி அவர்கிட்ட வந்து அவர் கருத்து எதா இருக்கா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பாரி.
வணக்கம்.
இவர் வந்து எனக்கு எப்போ தெரியும்னு பாத்தீங்கன்னா, இந்த மஞ்சுமேல் பாய்ஸ்னு ஒரு படம் வந்தது. அதுல வந்து ஒரு குஞ்சாரம்னு ஒரு பாட்டு இருக்கு, அதுல நல்லா இருக்கும் அந்த பாட்டு, சூப்பரா இருக்கும்.
ஒரு ஆமா, ஆமா, ஆமா.
அப்பதான் எங்க கண்ணில்.
ம், ம்.
ஆனா அப்ப என்ன சொன்னாங்க, இவரை கேன்சல் பண்ணிட்டாங்க, ஏதோ ப்ராப்ளம் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதிகமா கண்டுக்கல. இப்போ சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா ட்விட்டர்ல நிறைய தமிழ் தேசியம் தொடர்பாளர்கள் இவரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய போஸ்ட்லாம் வந்து போட்டுட்டே இருந்தாங்க. அப்ப இவர் திருப்பியும் கண்ணில் பட்டார் பாரி. அப்ப நானே உங்ககிட்ட வந்து கேட்டேன், இங்க இவர் ஈழத்தமிழரா, அதை சேர்ந்தவரா? ஏன்னா இவர் அதை கருத்தெல்லாம் வந்து பாடுறாருன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத நம்ம ஆராய்ந்து பாக்குறப்ப நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சோம், கேள்விப்பட்டோம். ஸோ ஏன் இதை நம்மள வந்து பேச சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க பாரி?
நிறைய பேர் வந்து பேசுங்க பேசுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் அவரை பத்தி நான் தேடினேன். நீங்கனாச்சும் மலையாள படத்துல அந்த மஞ்சுமல் படம், நான் இன்னும் அந்த படமே பார்க்கல.
பார்த்தேன். Okay okay.
So எனக்கு அது தெரியல. அதுக்கப்புறம் நான் பார்த்தோன்னே இப்படி ஒரு ரேப்பர் இருக்கிறது அப்படி தெரிய வருது. அதான் நீங்க சொன்னதுதான் அவருடைய இயற்பேரு.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வேடன்னு தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறாரு.
ஆ.
அது இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு முன்னாடியே அவர் அந்த அந்த ரேப் கல்ச்சர் இதுங்கெல்லாம் ரொம்பலாம் முன்னாடி இல்லை. அவர் வயசுமே வந்து ரொம்ப சின்ன வயசு தான்.
ம் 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 ம்.
இப்போதான் எனக்கு தெரிஞ்சு 25 வயசு என்னமோ அப்படின்னு, சின்ன வயசு தான் அவரு.
சின்ன பையன்தான்.
அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த 2020 காலகட்டத்துல தான் அவருடைய அந்த கெரியர் வந்து இந்த இது பேஸ்டா ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம் ம்
சில சில ஆல்பம்ஸ்லாம் அவர் வெளியிட்டிருக்காரு.
ம் ம்.
வாய்ஸ் ஆஃப் the voiceless அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சமூக, அதாவது இந்த சாதிய ரீதியான ஒடுக்குமுறைக்கு ஏற்றத்தாழ்வுகளுக்கு மலையாளத்துல அவர் அந்த ரேப்பிங்கை வந்து அவர் பண்ணி அதுதான் அவருக்கான ஒரு அடையாளமா உருவாயிருக்கு.
ஓகே. ஏற்றத்தாழ்வுக்கு. ம். அடையாளமா?
அதுக்கப்புறம் வந்து அவர் பேசிக்கலி வந்து ஒரு ஆன்டி கேஸ்டிஸ்ட் அண்டு ஒரு அம்பேத்கரிய கொள்கை கொண்ட ஒரு நபராகத்தான் தன்னை வந்து போர்ட்ரே பண்ணிக்கிறார்.
ம். சரி.
அவரோட கொள்கையா என்ன நமக்கு தெரியல, பட் தன்னை போர்ட்ரே பண்ணிக்கிறது அப்படி எப்படி நான் சொல்றேன்னா, அவருடைய ரேப் ஏதோ ஒரு ரேப்பை வந்து அம்பேத்கருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வெளியிட்டிருக்காரு.
ம் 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 ம். வெளியிட்டு இருந்தாரா?
ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஒரு பாடக்கூடிய பா ரஞ்சித் அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.
Okay okay ஓகே.
so அதுதான் அவருடைய அடையாளமா காட்டிக்கிறாரு. இதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், கேரளா வந்து இந்த மாதிரியான லெப்டிஸ்ட் பேஸ்டா செயல்படக்கூடிய எல்லாருக்குமே ஆன ஒரு ஒரு ஹெவன்.
ஹெவன்.
அவங்க கண்டிப்பா வந்து அந்த மாதிரியான நபர்களை வந்து வளர்த்து விடுவார்கள்.
சரி.
அவ்வாறே இவரையும் வளர்த்து விட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
ம் ம்.
அப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, தப்பா வளர்த்து விட்டுட்டோம் அப்படின்னு.
என்ன? ஏன்?
ஏன் அப்படின்னா, இவர் பியூர் மலையாளி இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
ஓ,
ஏன்னா இவருடைய தந்தை வந்து ஒரு மலையாளி, இவரோட தாய் வந்து ஒரு ஈழத்தமிழ் பெண். அவங்க ஊட்டியில இருந்தப்ப ஊட்டியில இருக்கும்போது அவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்பட்டு அவங்க கல்யாணம்
யாழ்ப்பாணத்தை வந்திருக்காங்க, அப்புறம் ஊட்டி தங்கியிருந்தாங்களாம்.
ஊட்டியில தான் இருந்திருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க அங்க இருக்கும்போது அவங்க அப்பா வந்து அங்க ஊட்டியில ஏதோ வேலை செய்ய, அதாவது கட்டிட தொழிலாளர்னு நினைக்கிறேன், அவர் வேலை செய்ய ஏதோ போனப்ப பழக்கம் ஏற்பட்டு அவங்க காதல் திருமணம். அதுக்கப்புறம் இவர் பிறக்கிறாரு, இவங்க வளர்க்குறாங்க, இதெல்லாம் நடக்குது. இப்போ இவருக்கு வந்து என்னன்னா, ஸோ அந்த தமிழன் அப்படிங்கிற உணர்வும் அந்த ஈழத்தமிழ் தாய் அப்படிங்கிறனால சிறு வயதுல இருந்தே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அவருக்கு அதை வெளிப்படுத்திக்கிறார். அவரும் அவர் மறைக்கல. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய அம்மா வந்து ஒரு ஈழத்தமிழ் பெண் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது அவருடைய பாடல்ல, இப்போ ஒரு சமீபமா வந்த ஒரு பாடல்ல அதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு.
போராட்டத்தை வழியை பத்தி பகிர்ந்திருக்காரு.
அந்த ஈழம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ அதுதான் வந்து தமிழ்நாட்டில் அவருடைய பேர் வந்து ட்ரெண்டா இருக்க ஒரு மிக முக்கிய காரணம். இப்போ இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையாள இண்டஸ்ட்ரியில ஆரம்பத்துல அவருக்கு ஒரு ஸ்வீட் ஸ்பாட் கொடுத்து அவரை வந்து வளர்த்து விட்டாலும் அவருடைய சில விஷயங்கள் வந்து இந்த மலையாள சிந்தனை கொண்டவர்களுக்கு ஒத்து வரல.
ம் ம் ம்
அதுல மொதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் நெஞ்சில வந்து ஆன்னு சொல்லி தமிழ் எழுத்துல பச்சை குத்திருக்காரு.
ஐயோ ஆன் இருப்பாங்களே.
அது வந்து கேட்குறாங்க என்ன அப்படின்னா, அன்பு, அறம், அறிவு அப்படின்லாம் சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அஞ்சாமை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல இதுக்கெல்லாம் பொருள் அப்படின்னா ஆனா அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
போடு. ம் ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் தன்னை ஒரு தமிழனாக அடையாளப்படுத்திக்கிறார். அவங்க அப்பா மலையாளி தான், ஆனா அவங்க அம்மா ஈழத்தமிழ் பெண் அப்படிங்கிறனால அவருக்கு அந்த தமிழ் இன உணர்வும் கொஞ்சம் இருக்கிறத அவர் வந்து வெளிப்படுத்திக்கிறார். நான் வந்து ஒரு கருவறையில இருக்கும்பொழுது ஒரு தமிழ் தாய் தான் என்ன சுமந்தா அப்படிங்கிறதெல்லாம் அந்த பாடல்ல அவர் வந்து வரிகளாக வச்சு பாடுறாரு.
ம் ம் ம்
இது வந்து மலையாள மக்களாலையும் பெரிய அளவு வரவேற்கப்படுகிறது. மிக குறிப்பா யாரால அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையாள சமூகத்தில் தமிழர்களுடைய வேரிலிருந்து வந்த பல சமூகங்கள் இருக்கு.
நாடார்கள், ஈழவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
இவங்க எல்லாருமே வேடன் அவரை வந்து ஒரு ஐக்கானா கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சைமில்டேனியஸா வேடன் அவர் நிறைய கான்ட்ரவர்சிலையும் சிக்கிறாரு.
ம் ம்
இந்த கான்ட்ரவர்சிகள் இயற்கையானதா இல்லை திட்டமிட்ட ஒரு புனையப்பட்ட விஷயங்களாலாம் நமக்கு தெரியல.
புனையப்பட்டதா? ம்
பட் ஆனால் இந்த கான்ட்ரவர்சியை நம்ம பேசாம கடந்து போக முடியாது.
ம் ம்
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2021 காலகட்டத்தில் இந்த மீ டூ மூமெண்ட், அதாவது பெண்களுக்கு எதிராக ஏதாவது, பெண்களுக்கு எதிராக இந்த சென்ஸ் பெண்களை ஏமாற்றி விட்டாலோ இல்லை வந்து பெண்களை வந்து இந்த ரேப்பு இல்லை வந்து பாலியல் ரீதியான செய்தல் நம்மலாம் வந்து இங்கே நம்ம கவிஞர்லாம் மாட்டினார்ல, அந்த ஒருத்தர் வளர்த்தியா இருப்பாரு, நடந்து நடந்து போவாரு, இப்படி இப்படி நடப்பாரு, இப்படி நடப்பாரு,
சரி. ஆமா, மூமெண்ட் வந்துச்சு. ம் பாலியல் ரீதியா அவங்கள துன்புறுத்தணும். ம் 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 ஆ எனக்கு நல்லா வாயில வருது. ஆனா
சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன்னா அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த முத்து இருக்காருல்ல, அவர்லாம் கூட அந்த விஷயத்துல மாட்டினாரு.
செய்ரமுத்து
ஸோ அந்த டைமிங்ல கேரளாவிலையும் அது வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுது. கேரளாவில் மாற்றுறதுல ஒரு செலிபிரிட்டியா வேடனும் இருக்கிறார்.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க. இரண்டு பெண்கள் வந்து அவர் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு அவர் மறுப்பு வந்து வெளிப்படுத்துறாரு ஆரம்பத்துல.
ம் ம் ம்
ஆனா சில நாட்கள்ல திரும்ப மன்னிப்பு கேட்கிறார். ஸோ இதுதான் வந்து The reality of the situation confession மாதிரி கொடுத்துருக்காரு.
ஒரு கன்ஃபெஷன் மாதிரி பண்ணிடுறாப்புல.
நான் வந்து தெரிஞ்சு பண்ணலை, பட் நான் வந்து என் சைட்ல இருந்து மட்டும் யோசிச்சுட்டேன், உங்க சைட்ல இருந்து யோசிக்கலைங்கிற மாதிரி ஒரு அப்பாலஜியை வந்து பப்ளிக் அப்பாலஜிஸை வந்து அவர் வந்து அந்த டைம்ல வெளியிட்டிருக்காரு.
ம் ம் ம்
அவர் தான் வெளியிட்டிருக்காரு. ஸோ இது வந்து அவர் மேல இருக்கக்கூடிய அலிகேஷன்ல ஒன்று. அடுத்து வந்து இவர் வந்து தன்னை வந்து ஒரு ப்ரோ தலித்திஸ்டா அவர் அங்க முன்னிலைப்படுத்திக்கிறாரு. சாதிகளுக்கு எதிராக நிறைய பாடல்களை இது பண்றாரு, ரேப்ஸ் எழுதுறாரு, இது பண்றாரு. குறிப்பா வந்து பிஜேபிக்கு அகேன்ஸ்டான ஸ்டாண்ட்ஸை வந்து இவர் ரொம்ப வெளிப்படுத்துறாரு.
ம் ம் ம்
ஸோ இதனால அங்க ப்ரோ பிஜேபியா இருக்கக்கூடிய எல்லாருக்கும், பாரதிய ஜனதா இந்துத்துவ சிந்தனை கொண்ட நபர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு.
ம் கிளாஷ் இருக்கு. ம் ம்
அது போக பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய எல்லாருமே வேடன் அவரை வந்து ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ற ஒரு ப்ரமோட் பண்றாங்க அண்ட் சப்போர்ட் பண்றாங்க.
ப்ரொமோட் பண்றாங்க.
ஸோ இது ரெண்டும் நடக்குது. இதுல நம்ம கன்சர்ன்ல வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழினத்தின் மீது வெறுப்பை அங்கங்கே கக்கி கொண்டிருக்கக்கூடிய சில நபர்களும் கூட வேடனுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
ம் ம்
அதுதான் வந்து சம்திங் ஃபிஷி.
என்ன மாதிரி பேக்ரவுண்ட் கொண்டவங்க நீங்க சொல்லுவீங்களா?
அதான் அந்த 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 நடிகர் பேர் இருக்குல்ல, அந்த அந்த பன்னாரஸ் பட்டு கட்டி அப்படின்னு ஒரு ஆடுவாரு பிருத்திவிராஜ்.
கொஞ்சம் தெளிவுக்காக கேட்குறேன். பிருத்திவிராஜ்.
பிருத்திவிராஜ்லாம் வந்து உங்களுக்கே தெரியும், தமிழர் வன்மத்தை வந்து கக்குவதில் அவருக்கு டேம்னா ஐயோ டேமோ இடிஞ்சிருங்க அது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுற ஒரு ஆளு.
அணைனாலே பிடிக்காது அவருக்கு. ம் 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 ம்
அதை பத்தி அதுல பாதிக்கப்படுறது யாரு, அதுல மக்கள் எந்த அளவுக்கு பின்ன பிரச்சனைக்குள்ளாவாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு வேணும்னே படத்துல வேணும்னே அப்படிலாம் ஒரு வன்மத்தை விதைச்சிட்டு இருப்பாரு.
ம் ம் ம்
நம்ம ஆளு யாராவது ஒருத்தன் வந்தா கூட தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு நான் இவனோ அவனோ நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இழிவுபடுத்தக்கூடிய
அதாவது விஜே தீனாவை வேணும்ட்டே வந்து பிரதீப் ரங்கநாதன் மாதிரி இருக்க மாதிரி ஒரு மாதிரி ஸ்லர் ஒன்று பண்ணியிருந்தார்.
போட்டு வந்து ஸ்லர் ஒன்று பண்ணி அதை வந்து ஒரு கேவலமான ஒரு வேலையெல்லாம் பண்ணி ஒரு அவமானப்படுத்துற மாதிரி வேலையெல்லாம் பண்ணி அதாவது ஒரு இன்டீசென்டா நடந்துக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் அவர் தன்னை இது பண்ணிக்குவார். அவர்லாம் வந்து வேடனுக்கு வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்றாருங்கும் பொழுது கொஞ்சம் தமிழர்கள் வந்து கொஞ்சம் நமது கண்களை கொஞ்சம் திறந்து வைத்துக் கொள்வது நல்லது இந்த விஷயங்கள் எல்லாம்.
ம் ம்
சரி, ஓகே. இப்போ இதெல்லாம் அதனாலதான் இது எல்லாத்தையுமே சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்போ இதுல வந்து திட்டமிட்டே வேடன் அவர் மீது இன்னொரு ஒரு அழுத்தம் என்பது கொடுக்கப்பட்டது.
ம்
அது பாரதிய ஜனதா தரப்பிலிருந்து வந்ததாகத்தான் கேரளால பேசப்படுறாங்க.
சரிங்க.
அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கிட்ட ஒரு 5 கிராமோ 10 கிராமுக்கோ வந்து கஞ்சா வந்து வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி அவரை ஒரு வழக்கு போடுறாங்க.
6 கிராம் வீடு இருந்துச்சு.
அதுக்கு அடுத்து இன்னொரு வழக்கும் அவர் மீது பதிவு செய்யப்படுது.
அதே நாள்ல
அது என்ன வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் கழுத்துல வந்து ஒரு புலிப்பல் போட்டிருக்காரு. அந்த புலிப்பல் எப்படி உனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அது வன பாதுகாப்பு சட்டம்.
தாய்லாந்துல. ம்
அதான் ஆக்சுவலா அவர் வந்து தாய்லாந்து போகும்போது அங்க தாய்லாந்துல வந்து புளியை வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ நகத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. அங்க முதல்ல பல்லுல இருந்து எல்லாமே வந்து இந்த மாதிரி காஸ்மெட்டிக் ஐட்டத்துக்கு போகும். அங்க நீங்க தாய்லாந்து போன நிறைய பேருக்கு தெரியும், முதலையோட தோல்ல செய்யக்கூடிய பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்க நிறைய கிடைக்கும்.
ஒருத்தன் போய் முதல்ல கறியே சாப்பிட்டு வந்தான்.
புலித்தோல்ல வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அங்க கிடைக்கும்.
ம்
ஏன்னா அதுதான் தாய்லாந்து மார்க்கெட். ஸோ தாய்லாந்துல அவர் போய் வாங்கினதா சொல்லியிருக்காரு. பட் அப்பயும் அவர் மேல அந்த வழக்கு வந்து புலிப்பள்ளி இவர்கிட்ட எப்படி வந்துச்சுன்னு சொல்லி ஒரு வழக்கு.
ம் ம் ம்
இதுல இருந்தே நமக்கு தெளிவா தெரியுது, அவரை முடக்குவதற்கும் ஏதோ ஒரு சதி திட்டம் என்பது யாராலேயோ நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது உறுதியா தெரியும்.
ம் ம்
அதன் அடிப்படையில் அவர் வந்து கைதும் செய்யப்படுறார். அதுக்கப்புறம் பெயில் அவருக்கு கொடுக்கப்படுது. அந்த பெயில்ல இருக்கிறார்.
ம்
இப்ப அந்த கேஸ் இன்னும் அப்படியே தான் ஸ்டாண்டிங் இருக்கு. இது எப்ப நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா போன மாதம் நடந்தது.
ரீசன்ட் டைம்ஸ்
ரீசெண்ட் டைம்ஸ்ல நடந்தது. போன மாசம் மே ஏப்ரல்ல நடந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான அந்த சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து கேரளால லெப்டிஸ்ட் இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் அதிகமான ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. காரணம் என்னன்னா வலதுசாரி சிந்தனை கொண்ட நபர்கள் வந்து அவரை வந்து முடக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்கிறது தான் அங்க நரேஷன். இந்த சப்போர்ட்ல தான் நம்ம ஊரு திராவிட கூட்டம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க, அதுக்கப்புறம் நம்ம ஊரு தலித் ஆக்டிவிஸ்ட், இவங்கெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் வேடனை பற்றி பேச தொடங்குகிறார்கள்.
ம் ம் ம்
இதுல தமிழ் தேசிய நண்பர்களையும் சேர்த்து கொள்வதற்கு வேடனுடைய தாய் வந்து ஈழத்தமிழ் பெண் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி இங்க ஒரு விஷயம் என்பது பரப்பப்படுகிறது.
அங்கதான் உங்க வீடியோ கீழெல்லாம் அந்த ரிக்வெஸ்ட்லாம் வருது.
ரிக்வஸ்ட் இங்கிருந்து தான் வருது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் பிறப்பால் தமிழர் என்பதற்காகவோ ஒரு பிறப்பால் பிறமொழியாளர் என்பதற்காகவோலாம் நம்ம என்னைக்குமே யாரையும் ஒதுக்குறதும் கிடையாது, ஏற்கிறதும் கிடையாது. அவர் உண்மையிலேயே அவருடைய செயல்பாடுகளையும் அவருடைய தன்மையையும் அவர் எப்படி செயல்படுகிறார், அவருடைய கருத்தியல் நம்ம சமூகத்துக்கு எந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்குங்கிறத வச்சுதான் நம்ம அவரை வரையறுக்க செய்யணும்.
சரி, உதாரணத்துக்கு நான் ஒன்று கேட்குறேன். இப்போ நான் உங்க கூட உட்காந்து ஒரு வருஷமா வந்து இந்த வீடியோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு நான் நிஜமா ஏதாவது தப்பு பண்ணிட்டேன், எனக்கு நீங்க முட்டு கொடுப்பீங்களா? அது என்ன காப்பாத்துவீங்களா? என்னதான் இருந்தாலும் நான் உங்க கூட வீடியோல அப்பியர் ஆகிறேங்க.
நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்கிறீங்களே.
ஏங்க, இவ்வளோ வீடியோஸ் உங்க கூட உட்காந்து நான் பண்ணியிருக்கேன்.
தப்புனா தப்பு தாங்க, அப்புறம் அதை சரி செஞ்சுக்க வேண்டிய இடத்துல நீங்க தாங்க இருக்கீங்க.
என் தமிழ் உணர்வு இருக்குங்க எனக்கு.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையே, புரியுதா?
நம்ம நம்புறது வேஸ்ட் அப்போ. ம்
இதுல இது எப்படி நம்புறது? நான் என்ன சொல்றேன்னா, தப்பு செஞ்சா அந்த தண்டனையை வந்து ஏற்றுக்கொள்வதுதான் ஒரு பெரிய மனுஷ தன்மை.
ம்
ஸோ ஏதாவது தப்பு செஞ்சீங்கன்னா தண்டனை ஏற்றுக்கோங்கன்னு தான் நானும் சொல்லுவேன். சரி விடுங்க, இப்ப என்ன மிஞ்சி மிஞ்சி போனா என்ன விசாரிப்பாங்க போங்க.
ஏங்க நான் உதாரணத்துக்காக கேட்டேன், நீங்க அப்படியே ஒரு ரியலிஸ்டிக்கா பேசுறீங்களே அப்படியே.
இல்லை அதைத்தான் அது நான் சொல்றேங்க, அது மாதிரிதான் சுச்சுவேஷன் இருக்கும். வந்து பழகிட்டோங்கிறதுக்காக தப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. தப்புனா தப்பு தான், அதுக்கான நீங்க மட்டும் இல்லை, நானும் தான். அதே தான் எனக்கும் பொருந்தும், அதே தான் மற்றவங்களுக்கு பொருந்தும், அதே தான் நம்மளை பின்பற்றுறவங்களுக்கும் பொருந்தும், அதே தான் என் கூட இருக்கவங்களுக்கும் பொருந்தும். எல்லாமே அப்படிதான். தப்புனா தப்புன்னு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை வந்து அதுக்கான பரிகாரத்தையோ இல்லை அதுக்கான தண்டனையோ நம்ம ஃபேஸ் பண்ணி தான் தீரணும். இதுதான் விதி.
அப்புறம் நம்ம பேசுன நியாயத்தை எப்படி நம்மளே வந்து குறைக்கிற மாதிரி.
நம்மளே நமக்கு மாறி பேசுற மாதிரி ஆயிரும். ஸோ இதுதான் ரியாலிட்டி. ஸோ இந்த சென்ஸ் வேடன் அவருடைய கருத்தியல் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நமக்கு அதுல உடன்படுற விஷயங்கள் இருக்கு, வரவேற்கிற விஷயங்களும் இருக்கு.
சரி.
ஃபார் எக்ஸாம்பிள், வேடன் வந்து நமஸ்காரம்னு சொல்ல மாட்டார், வணக்கம்னு சொல்லுவார்.
ம். ஆனா அவங்க ஊர்ல எல்லாருமே நமஸ்காரம் தானே சொல்லுவாங்க.
அங்க நமஸ்காரம்ங்கிறது ஒரு சான்ஸ்கிரிட்டைஸ்டு விஷயம்.
சான்ஸ்கிரிட்.
அதை வந்து ஒட்டுமொத்த மலையாளிகளும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா வேடன் ஏற்கல.
ம்.
வேடன் அந்த இடத்துல ஒரு தமிழ் இன உணர்வுங்கிறத கடந்து அவருக்கு என்னன்னா இது இந்த சமஸ்கிருத உள்ளீடுகளை அவர் அதுல எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறாரு.
நம்ம ரூட் லாங்குவேஜை பிடிக்கணும் அப்படின்னு பாக்குறாரு.
இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்னாடியே பேசியவர்களும் இருக்கிறார்கள் மலையாளத்திலயுமே.
ம் ம்.
பச்சை மலையாளா அப்படின்னு சொல்லி மலையாளம்னு சொல்லி ஒரு மூமெண்ட்டும் அங்க இருந்திருக்கு.
ஓ ஓகே. பச்சை மலையாளம்னா தமிழ் தான்.
அதாங்க பச்சை மலையாளம்னு சொல்லிட்டு ஒரு மூமெண்ட்டே வந்து கேரளால இருந்திருக்கு.
ம் ம்
அவங்க வந்து சான்ஸ்கிரிட் இல்லாத மலையாளம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க மெனக்கெட்டு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கான அந்த இது கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இப்ப நம்ம தனித்தமிழ் இயக்கம்னு ஆரம்பிச்ச மாதிரி அவங்க பச்சை மலையாளம்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க.
சூப்பர். ம் ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயத்துல வணக்கம் வந்து அவங்க எடுத்து ப்ரொமோட் பண்றாங்க. அதையும் வேடன் வந்து தன்னை இது பண்ணுவோம், வணக்கம் வணக்கம் வணக்கம்னு சொல்லிட்டு தான் ஏறுறாரு.
ப்ரொமோட் பண்றாரு.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு வந்து வேடனை பிடிக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தன்னை வேடன் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திக்கிறார். ரீசன் என்னன்னா, அவர் என்ன புரிதலோட தன்னை வேடன் அடையாளப்படுத்திக்கிறாருன்னு ஒன்று இருக்கு. என்னன்னா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வேட்டை தொழில் செய்தவர்கள் தான் ஆதிகால மனிதர்கள். ஓகேவா? ஸோ the first community எது?
வேடர்கள்.
வேடர்கள். ஸோ அதை தான் அவர் வந்து தன்னோட ஐடென்டிட்டியா சொல்லிக்கிறார். மொத தொழில் என்ன? வேட்டை செஞ்சவன், நான் வேடன்றா அப்படின்னு சொல்லி அதுதான் அவரோட ஐடென்டிட்டியா அவர் வச்சுக்கிறாரு.
வேட்டுவம்.
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் அவருடைய ஐடியாலஜிக்கல் தெளிவு என்பது நமக்கு புரிகிறது. But at the same time அவர் இந்த தலித்தியம் சார்ந்த சில விஷயங்களை முன்னெடுக்கும் பொழுது அவருக்கு இன்னும் அந்த கிளாரிட்டி பத்தலைன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா தேசிய இனவாதத்துக்கு எதிராக இருப்பதுதான் தலித்திய இனவாதம், புரியுதுங்களா? ஸோ தேசிய இனமாக எல்லா தேசிய இனத்துக்கும் எதிரானதுதான் தலித்தியம்.
எந்த தேசிய இனவாதம்? ஆனா நீங்க தமிழ் தேசியத்தை மீன் பண்ணி சொல்றீங்க.
நான் தமிழ் தேசிய தெலுங்கு தேசியத்துக்கும் எதிரானதுங்க தலித்தியம்.
ஓகே, அந்த அந்த
புரியுதா? தெலுங்கு தேசியமா இருக்கட்டும், தமிழ் தேசியமா இருக்கட்டும், மலையாள தேசியமா இருக்கட்டும், எந்த தேசிய இனத்திற்கும் எதிரானதுதான் தலித்தியவாதம். பட் இவருடைய அந்த தலித்தியவாதம் அம்பேத்கரை இவர் படிச்சுட்டு பண்றாரா இல்ல அம்பேத்கரை படிக்காம தன்னை ஒரு அம்பேத்கரிஸ்ட்னு முன்னிலைப்படுத்திக்கிறாரான்னு எனக்கு தெரியல.
ம் ம் ம்
பட் அம்பேத்கர் உண்மையாவே படிச்சிருந்தாருன்னா அவர் தேசிய இனவாதத்துக்குள்ள வரமாட்டார்.
புரியுது.
வர்றதுக்கு அம்பேத்கரே விடமாட்டார். அம்பேத்கரே தான் சொல்றாரு தேசிய இனவாதம் தவறு, எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தேசிய இனத்துக்கும் எதிரான அரசியல தான் அம்பேத்கர் செய்யறாரு எல்லா இடத்துலயும். அப்ப அம்பேத்கரை படிச்சு நான் வந்து தன்னை வந்து ஒரு தேசிய இனம் இல்லைன்றோ, இல்லை வந்து தேசிய இனத்திற்கான ஒரு ஆள் என்றோ, ஈழத்துக்கான ஒரு நபர் என்றோ, பாலஸ்தீனத்திற்கான ஒரு நபர் என்றோ சொல்லிக் கொள்வதில் குழப்பம் ஏற்படுகிறது.
ஆமா, அந்த பிளாக்லாம் போட்டுக்கிறாரு.
புரியுதுங்களா நான் சொல்றது? ஸோ அம்பேத்கரை அவர் முழுமையா படிக்கல. மேபி அம்பேத்கரை பற்றியான அந்த பிம்பத்தை அவர் ஏற்கிறாருன்னு நினைக்கிறேன்.
கன்ஃபியூஸ்டு வோக்.
அப்படி இருக்கலாம், அதுதான் நான் சொல்றேன். ஸோ அதனால வந்து அவர் இன்னும் அதுல எல்லாம் தெளிவு பெறணுங்கிறது நம்மளுடைய கோரிக்கையா இருக்கும் அவர்கிட்ட. இப்போ அதுக்கு அடுத்து வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு அவர் சப்போர்ட் பண்றாரு, அதை நம்ம முழுமையா வரவேற்கிறோம். பாலஸ்தீன சப்போர்ட் நான் தான் சொல்றேன், ஒரு தேசியவாதத்திற்கு அவருடைய ஸ்டாண்ட்ஸ்லாம் நான் வந்து வரவேற்பேன். இப்போ வணக்கம்னு சொல்லி அங்க வந்து ஒரு தமிழ் தேசியவாதி போல தமிழர்களுடைய இனம் என்பது மூத்த இனம்ங்கிற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வருது.
ம் ம்
இல்லை இன்னொன்னு என்னன்னா, இவரோட நண்பர்கள் அவரும் ஒரு ரேப்பர்லாம் போல, அவங்கெல்லாம் வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறாங்க. அங்க வந்து தமிழ் நீங்க பேசுவீங்களான்னா தப்பு தப்பா பேசினா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஒரு தெலுங்கு ஆங்கர் வந்து சொல்றாங்க. அப்ப வந்துட்டு அவர் சொல்றாரு, இல்ல அப்படிலாம் இல்ல, நான் தமிழ் பேசுறத நான் அப்படியே தான் பேசுவேன், எனக்கு அந்த தயக்கம்லாம் இல்லை, ஏன்னா மலையாளத்தோட தாய் தமிழ் தான் அப்படின்னு அவர் ஒத்துக்கிறாரு. யாருன்னா வேடன் இல்ல, வேடன் கூட இருக்கக்கூடிய அசோசியேட், அவர் ஒரு ரேப்பர் போல, அவர் அதை ஒத்துக்கிறாரு மேடையிலேயே.
ம் கூட இருக்கும். ஓகே.
வேடன் வந்து கைத்துட்டு வரப்ப ஸோ அந்த வீடியோ இருக்கு, நான் பார்த்தேன். அப்ப அதை பார்க்கும் பொழுது எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க வந்து அந்த இனமாக நாம் மலையாளிகள் அப்படிங்கிறது வந்து அந்த இடையில் வந்த ஒரு அடையாளம் தான் நம்ம.
கடைசியா கிளைத்து போன ஒரு மொழி.
ஆமா, கிட்ட ஒரு 600 இயர்ஸ் பிஃபோர் நமக்கு மலையாளம்னு ஒரு மொழியும் அடையாளமும் வந்திருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சேர நாட்டு தமிழர்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கான்சியஸா இருக்கு, ரூட்ஸ் வந்து கான்சியஸா தெரியுதுங்கிறத நம்ம உணர முடியுது.
ரூட்ஸ் தெரியுது.
அவங்க தங்களை தமிழர்னு அடையாளப்படுத்திக்கிறதுல எந்த வித தயக்கமும் காட்டல, பெருமைப்படுறாங்க. ஸோ இது தேசிய இனவாத சிந்தனை. இந்த தேசிய இனவாத சிந்தனையில நம்ம வேடனை வரவேற்கிறோம். இந்த அடிப்படையில அவர் ஈழத்திற்காக பேசியதாக இருக்கட்டும், பாலஸ்தீனத்திற்காக பேசியதாக இருக்கட்டும், அப்புறம் அந்த சமத்துவம் அப்படிங்கிற விஷயத்துல மனிதர்களை பிறப்பால் பிரிச்சு பார்க்க கூடாதுங்கிற அந்த சமத்துவம்ங்கிற விஷயத்திலும் நமக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, அதை நம்ம முழுமையாக ஏற்கிறோம். ஆனால் தலித்தியவாதத்தில் நமக்கு ஒரு பெரிய முரண் இருக்கிறது. அப்ப வேடன் அவர்கள் அந்த விஷயத்துல வந்து முழுமையான தெளிவை வந்து பெறணும் அவருடைய இடத்துல, அந்த இடத்துல. ஏன்னா நீங்க அம்பேத்கரை தூக்கி வச்சு பேசும் பொழுது அது அடுத்த இடத்துக்கு எங்க போகும்? அப்ப இந்த வோக்கிஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த உங்களுக்கு தெரியும்ல, இந்த சினிமால தங்களை இந்த நாங்களா ஓக்குங்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டு பேருக்கு முன்னாடி சாதி பேரை போட்டுக்கிட்டு ஆனால் நாங்க ஓக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நாடக ஓக்கிசத்துக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க.
ம் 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 முற்போக்குவாதிகள்னு காமிச்சிட்டு. ம் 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 ம்
ஏன்னா அவங்களே அதை ஒழுங்கா ஃபாலோ பண்ணல.
சும்மா பேருக்கு வெளியில
சும்மா பேருக்கு வந்து அம்பேத்கரை வைக்கிறது, பேருக்கு வந்து அம்பேத்கர் இது பண்ணிட்டு அம்பேத்கர் சொல்றத முழுமையா ஏத்துக்கிட்டு அவங்க பணம் பண்ண போறாங்களான்னா பண்ண மாட்டாங்க.
அதுலே கொஞ்சம் ம்
ஏன்னா அது அவங்க தேசியவாதத்துக்கு எதிராக போய் நிற்கும். அப்புறம் மலையாளின்னு சொல்லிக்க முடியாது அவங்களால. ஆனா அவங்களுக்கு அந்த மலையாள பெருமையும் வேணும். ஆனா வந்து நாங்கெல்லாம் லெப்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்கு அம்பேத்கரை நாங்க வச்சுக்கோங்கிற மாதிரி ஒரு ரெட்டை நிலைப்பாடு. அதே ரெட்டை நிலைப்பாட்டுல இவரும் இருந்துருவாரோங்கிற ஒரு அச்ச உணர்வும் நமக்கு இருக்கு. ஸோ அதெல்லாம் இல்லாம ஒரு முழுமையான தெளிவான ஒரு தேசியவாதியாக அவர் வெளியே வருகிறார். ஒரு தேசியவாதி என்றால் தமிழ் தேசியவாதியாவோ இல்லை ஒரு மலையாள தேசியவாதியாவோ வருகிறார். சக தேசிய இனங்களை அவர் அங்கீகரிக்கிறார். தேசிய இனங்களுடைய போராட்டத்தையும் அவங்களோட உரிமைக்காகவும் பேசுகிறார்.
இன அழிப்புக்கு எதிராகவும் குரல் கொடுக்கிறாரு.
தேசிய இனங்களுக்குள்ள இருக்கக்கூடிய குடி அடையாளங்களும் அந்த குடி அடையாளங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சமத்துவமற்ற போக்குகளையும் சரி செய்யறதுக்கு ஒரு பாடல்கள் பாடுறாரு அப்படின்னா அதை நம்ம முழுமையாக வரவேற்போம்.
ம் ம்
ஸோ இதுதான் நம்மளுடைய வேடனை பற்றியான அசஸ்மெண்ட். இன்னும் நிறைய இருக்கு. பட் ஆனா அவரை முடக்குவதற்கு இந்த பிஜேபி பேஸ்டு அரசு வந்து செயல்படுறதை நம்மளால பார்க்க முடியுது.
ஓகே. இப்போ பொதுவா நம்ம பாக்குறோம், ஒரு குற்றச்சாட்டா இல்ல ஒரு குறையா சொல்லல, பெரும்பான்மை.
அப்புறம் இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன்.
ஆ ஆ
வேடன் வந்து தன்னை எப்பவுமே பறை இசையோடைய தான் அசோசியேட் பண்ணிக்கிறார்.
ம் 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 ம்
பறையை அடிச்சுக்கிட்டே தான் அவர் வந்து இன்ட்ரோ பண்றாரு. அவரோட பாடல்கள் அதிகமா பறை இசை இதெல்லாமே வந்து அவர் தன்னோட அந்த தமிழ் சார்ந்த அந்த வேர்களை வந்து அவர் அதிகமா காட்டுற ஒரு விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது.
ம் செண்டை மேளம் அடிக்கல, பறை இசை தான் அடிக்கிறாரு.
சரி சரி, அதுக்காக செண்டை மேளம் வந்து அப்படின்னு நான் சொல்றேன்.
இல்லைங்க, அதிகமா இதை வந்து முதன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறாருல கேரளால.
அவர் அந்த பறை கேரளாலே பறை இருக்கு, புரியுதுங்களா?
ஆ
பட் கேரளாவுடைய முகமா வெறும் சண்டி மேளம் மட்டுமே காட்டப்படுகிறது. சண்டி மேளம்னு காட்டும்போது டக்குன்னு அதை கொண்டு போய் அப்படியே வந்துட்டு அந்த கேரளாவுடைய அந்த டெம்பிள் பேஸ்டான ஒரு கல்ச்சரோட காட்டிடுவாங்க.
ம் ம்
பட் சண்டி மேளமும் ஒரு பழமையான ஒரு இசைக்கருவி, பறையும் ஒரு பழமையான இசைக்கருவி தான். ரெண்டுமே சேர நாட்டுல ஈக்குவலா இருந்தது.
ம் ம்
அது வந்து சண்டி மேளம்ங்கிறதும் உடனே வந்து மலையாளா அப்படி இப்படின்னு போயிடாது, இல்லை வந்து அது ஆரிய அடையாளமும் கிடையாது.
ம் ம் நம்மளும் கண்டுபிடிச்சதுதான்.
அதுவும் தமிழர்களுடைய கண்டுபிடிப்பு தான். சேர நாட்டுல அது அதிகமா பயன்பாட்டுல இருந்தது. தமிழ்நாட்டிலுமே சில இடங்கள்ல இருக்குது.
ம் ம்
பட் தமிழ்நாட்டுல இன்னைக்கு நம்ம அதை ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இசைக்கருவி எல்லாத்தையும் ஓரம் தூக்கி வச்சு போட்டு சண்டி மேளத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் வைக்கிறத நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா அது தப்பு, பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம் இதை ஏற்கனவே நம்ம.
பட் அதே மாதிரியான விஷயத்த வந்து பறை இசையை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி வேடன் வந்து அவருடைய பாடல்களையும் அவருடைய அந்த அந்த எல்லாம் கூடி இருந்து பாடுறாங்களா அந்த விஷயத்தெல்லாம் அவர் ப்ரொமோட் பண்றாரு. அதையும் நம்ம வரவேற்கிறோம்.
ஓகே, இப்போ நிறைய காணொலிகள் என்னால் பார்க்க முடிஞ்சது. நீங்க நல்லதும் கெட்டதும் பேசுறதுனால மேபி நீங்க மறந்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. நிறைய பாடல்களை அவர் வந்து ஆல்கஹால் பாட்டிலோட அவர் வந்து பாடுறதை பார்த்தோம்.
தவறு.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ அப்படி அடையாளப்படுறப்போ ஸோ பசங்க என்ன பண்றாங்க, ஒரு விஷயத்த வந்து இசை ஸ்டைலா இருக்கு, ஒருத்தன் ரெபலா இருக்கானா உடனே கவர்ந்துருது இளைஞர்களை. நம்ம எல்லாருக்குமே அப்படிதான் டக்குன்னு அந்த பார்வை திரும்பும். அது கூடவே அசோசியேட்டடா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறப்போ அது ஒரு தவறான இன்ஃப்ளூயன்ஸா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால நம்ம எதை சப்போர்ட் பண்றோம் எதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதுலயும் நம்ம தெளிவா இருக்கணும்.
நம்ம வந்து அதில் வந்து இங்க அந்த ரேப்பர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். வெளிநாட்டுல அவங்க எப்படி அந்த கல்ச்சரை வந்து கட்டமைக்கிறாங்களோ அதே கல்ச்சரை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணி கட்டமைச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. வேகமா பாடுறதுதான் விஷயமே. இந்த ரேப்பிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ரேப்னா அதான்
வேகமா பாடுறது, தொடர் ரிப்பீட்டட் மாதிரியான வேர்ட்ஸ் வந்து அந்த சவுண்ட்ஸை வந்து ஒரு ரைமிங்கா கொண்டு வர்றது, இதுதான் அந்த அந்த பாட்டுடைய ஒரு தனித்துவமே.
ரைமிங் எல்லாம்.
அது வந்து தமிழ் பல காலத்து பாடல்களுமே இப்போ அந்த ரேப் பேஸ்டான விஷயங்கள்லாம் இருக்கு. சில பாடல்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கும். அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மக்களுக்கு எது சரியோ அதை நீங்க கொண்டு வாங்க. உங்களுக்கு பொறுப்புணர்வு இருக்குங்கன்னு காட்டிக்கிறீங்க. பட் ஒரு ட்ரிங்கிங் ஹேபிட்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அதை குளோரிஃபை பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னா அது பொறுப்புணர்வான செயல்பாடே இல்லை. அது உங்களை ஸ்டைலா காட்டிக்கிறதுக்கு நீங்க காமிச்சு அதன் மூலியமா ஒரு அந்த குறைபாட்டை வளர்க்கறதுக்கு பயன்படுறீங்க. யாரா இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல நம்ம விமர்சனம் வைக்கிறோம். அதை செய்யாதீங்க தயவு செஞ்சு. அது உங்களை பார்த்தும் 10 பேர் கெட்டு போவாங்க. அந்த எல்லாரும் கெட்டு போறதுல பொறுப்பு உணர்வு, குடிச்சிட்டு கூத்தடிக்கிறதுல பொறுப்புணர்வு இருக்க வாய்ப்பே இல்லை. அது என்ஜாய்மெண்ட்டும் கிடையாது.
சரி, இப்போ நீங்க ரொம்ப நாளா இதை பத்தி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இது வேடனுக்கு சம்மந்தப்பட்டதில்ல, but something connected to it. உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க பதிலளிக்கலாம். ஏன்னா நம்ம லெப்டிஸ்ட் கம்யூனிசம் பத்தி பேசுறோம், ஈழத்தமிழர்கள் பத்தி பேசுறோம். அங்க ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இலங்கையில ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த அதிபர் இருக்கார்ல, அவருடைய கட்சிக்கு ஒரு மாநாடு மாதிரி பெருசா வைக்கிறாங்க. அதுக்கு நம்ம இந்தியால இருந்து பாத்தீங்கன்னா லெப்டிஸ்ட்லாம் நிறைய பேர் போய் கலந்துக்கிறாங்க. குறிப்பா கேரளால இருந்து நிறைய பேர் போய் கலந்துக்கிறாங்க. ஸோ கம்யூனிஸ்ட் அப்படின்ற இதுல வந்து இணையறாங்களா? ஆனா இங்க வந்து கம்யூனிஸ்டா இந்தியாலையும் கம்யூனிஸ்டா இருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய முரணா எனக்கு தெரிஞ்சது. இதை பத்தி பேசும்போது எனக்கு அது ஞாபகம் வந்தது.
இல்ல, இங்க கம்யூனிசம் அப்படிங்கிறது வெறும் கோட்பாடு வச்சிருந்தா கம்யூனிசம்னு பேசுறது முட்டாள்தனம் இல்லையா?
ம்
அந்த முட்டாள்தனத்தை நம்ம எப்படி வரவேற்க முடியும்? அவங்க வந்து புத்த மதத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ஹோல்ஸ் வந்து அந்த ஆள் மாத்த போறாரா? இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா புத்த மதத்துக்குள்ள இருக்கிறவங்க தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா ஆக முடியும்.
அதை மாத்துவாங்களா? கம்யூனிசத்துக்கு இதை ஏத்துக்க முடியுமா?
ஆனா இந்த கம்யூனிஸ்ட் கட்சியா தான் அந்த கட்சியை அடையாளப்படுத்திக்குது தன்னை.
அந்த கட்சிக்கு தன்னை கம்யூனிஸ்ட் கட்சியாக அடையாளப்படுத்திக் கொண்டாலும் அது எந்த விதமான தேசியத்தையும் தேசிய இனத்தையும் ஏற்கல. தமிழர்களோட உரிமைகளை பற்றி அது பெரிய அளவு பேசல. இப்ப பேசாதீங்க, இப்ப பேச வேண்டாம், இப்ப பேச வேண்டாம்னு பேசுறது என்ன கம்யூனிசமா? பிரச்சனைகள் இருக்கு, அது இப்ப பேச வேண்டாம்ங்கிறது கம்யூனிசமா? இதை தான் இந்த ஆள் பண்ணிட்டு இருக்காப்ல.
ஸோ கேரளாவை சேர்ந்த லெப்டிஸ்ட் நிறைய பேர் போய் உட்காந்துட்டு வந்தாங்க. அது தமிழ்நாட்டில் இருக்கவங்களும் யாரும் கேள்வி கேட்கல. லெப்டிஸ்ட் அப்படிங்கிறவங்க அதை அப்படியே ஒரு மாதிரி வந்து பூசி மழுப்பி லைக் மறந்துட்டாங்க.
இது நான் என்ன சொல்றேன்னா, இனப்படுகொலைக்கு துணை போனவனுங்க தானங்க இந்த லெப்டிஸ்ட்டு. இதை தானே சொல்றேன். நாங்க வந்து இடதுசாரிகள், நாங்க வந்து மக்களோட உரிமைக்காக பேசுறோம், நான் பாலஸ்தீனத்துக்காக பேசுறேன்னு சொல்ற எவனுமே உண்மையாவே ஈழத்துக்காகலாம் பேசல இல்ல. இதுதானே இங்க இருக்க நமக்கு இருந்த பிரச்சனை. ஸோ அதை நம்ம என்னைக்குமே ஏற்க முடியாது. இவனுங்க இந்த லெப்டிஸ்ட் ஐடியாலஜிங்கிற பேர்லயோ இல்ல ரைட்டிஸ்ட் ஐடியாலஜிங்கிற பேர்லயோ ரெண்டுமே ஒரு பறவையோட ரெக்கைகள். அந்த பறவை வந்து உலக அரசியலுங்கிற பறவை. இவ்வளவுதான் விஷயம்.
ஓகே, இது நம்ம ட்ரம்ப்பை பத்தி பேசுறப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க.
அந்த உலக அரசியலுங்கிற பறவைக்குடைய ரெண்டு ரெக்கைகள் தான் இவைகள் ரெண்டும். இது ரெண்டும் மாறி மாறி நம்மளை தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இதை நீங்க வந்து யாரும் நம்ப தேவையில்லை. மக்களுக்கான அரசியல் தான் நம்ம பேசுறது. இதுக்கு வந்து எதுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டா லெப்டிஸ்ட் ஐடியாலஜி ரைட்டிஸ்ட் ஐடியாலஜிலாம் பேசிக்கிட்டு மக்களுக்கான அரசியல். இந்த மக்களுக்கான அரசியல்னு வரும்போது இங்க ஒரு முதலாளியும் தேவைதான் மக்களுக்கு, புரியுதுங்களா? அதே போல உழைக்கும் வர்க்கமும் இந்த மக்களுக்கு தேவைதான். ஏன்னா மக்களுக்கான அரசியல்னு வரும்போது ரெண்டுமே உள்ளடக்கியது தான் ஒரு தேசியமா இருக்க முடியும். ஆனா அந்த தேசியத்துக்குள்ள வந்து நீங்க வந்து லெஃப்ட் நாங்க ரைட்டு நாங்கன்னு சொல்லிட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறது குழப்ப அரசியல். இந்த குழப்ப அரசியலுக்கு நம்ம பெருசா இது பண்ண தேவையில்ல. இந்த குழப்ப அரசியலின் அடிப்படையில ஒரு இனப்படுகொலை அரசாங்கத்துக்கு போய் நீ ஆதரவு கொடுக்க போற அப்படின்னா நீ எவ்வளவு பெரிய கேவலம் கெட்டவனுங்கிறத பாத்துக்கோ.
ஓகே.
நாங்க வந்து பகுத்தறிவு சிந்தனை கொண்டவர்கள், நாங்கெல்லாம் வந்து அறிவாளிகள்னு சொல்லிக்கிற இந்த முட்டாளுக தான் இனப்படுகொலை நாட்டுக்கு போய் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கானுங்க. ஏண்டா இனப்படுகொலை எங்க நடந்துச்சு, ஏதாவது விசாரணை நடத்தினியா? அந்த விசாரணைக்கு ஏதாவது நீ பேசுவியா? இவன் இந்த கட்சி இருக்குல்ல, அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த பைத்தியக்கார கட்சி, அந்த பைத்தியக்கார லெப்டிஸ்ட் கட்சி என்ன பண்ணிருக்கு?
ம்.
இனப்படுகொலை எல்லாம் நடக்கலன்னு பேசினவங்க, டைரக்டாவே சப்போர்ட் பண்ணுவாங்க, ராஜபக்சேக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
டைரக்டாவே
அந்த டைம்ல ஒரு படி மேல போய் தமிழர்களுக்கு எதிராக துப்பாக்கி ஏந்தி சுட்டு கொலை பண்ணவனுங்க இவனுங்க. இந்த ஆள் இல்ல, பட் இவருடைய முன்னோர்கள் அதே கட்சி.
அவங்க தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
ஒரு ஆயுதம் ஏந்தி தமிழர்களை கொலை செஞ்ச ஒரு கூட்டம் தான் இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்திருக்குது. இது இந்தியாவுக்கு எதிரான கூட்டமும் கூட. அவர்கள் எப்பவுமே இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள் கொண்டவர்கள் தான் இவங்க.
இல்ல, அதான் நெக்ஸ்ட் அதான் கேட்கலாம் இருந்தேன். இப்போ நம்ம பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் இதுல நியூட்ரல் பொசிஷனுக்கு போயிட்டாங்களா? ஆனா சைனா கூட மட்டும் உறவாடுறாங்க.
ஆமா ஆமா,
பாத்தீங்களா எந்த அளவுக்கு துரோகம் பண்றாங்க.
இதுதான் நான் சொல்றேன். அவங்க எப்பவுமே நமக்கு எதிராகத்தான் சிந்திப்பார்கள். அவங்க கிட்ட போயிட்டு நம்ம உட்காந்துட்டு நாங்க இடதுசாரி சித்தாந்தவாதிகள்னு பேசுறதெல்லாம் அருவருப்பா இருக்கு. நம்ம ஒருபோதும் அதை ஏற்கல.
ஓகே, தனியா இதை எடுத்து பேசாம இந்த டைம்ல எனக்கு டக்குன்னு எனக்கு நினைவுக்கு வந்துச்சு, அதனால கேட்டேன். மிக்க நன்றி பாரி. இப்போ எல்லாருமே ஒரு இடத்த வந்து சென்சரேஷன்.
வேடனை நாம் கண்காணிப்போம்.
ஓகே,
வேடன் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக செயல்படும் போது வரவேற்போம். அவ்வளவுதான் நம்ம என்னால சொல்ல முடியும்.
சரி, ஓகே.
நான் வேடனை முழுமையா நம்புறேன்னா
தெரியாம நம்ம என்ன வந்து சொல்றது.
நம்ம அதெல்லாம் நம்புறது இல்லை.
சரி, ஓகே. நிறைய பேர் கேட்டுக்கொள்ள இருக்கிறீங்க. உங்களோட கருத்துக்களை வந்து உங்களோட ஹார்ட்ல இருந்து எந்த ஒரு கன்வின்ஸுமே இல்லாம வந்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.